இந்த தெரியுது பாருங்க, அங்கே சன்னதி கோயில் பாருங்க. இந்த இப்போ மழை பெய்துட்டான். இதால் போகிற நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி போட்டு கொண்டிருக்கேன்னு பாருங்க. இப்போ மழை பெய்ய இருண்டு போயிருக்கு பாருங்க வானம் அப்படியே. வணக்கம், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் சன்னதி கோயிலில் நிற்கிறோம் பாருங்க. சன்னதி கோயில் இந்த பின்வீதி அச்சுவேலி ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் நிற்கிறோம். இதே மாதிரி ரெண்டு காணொலியை முதல் போட்டிருப்பேன். இந்த ரோட்டை எடுத்து வெள்ளம் ரோட்டெல்லாம் நின்றது. இன்றைக்கும் 5-6 நாளாக யாழ்ப்பாணத்தை செம்ம மழை பெய்து கொண்டிருக்கு. இப்பயும் இந்த ரோட்டுக்கு வெள்ளம் ஏறி கொண்டிருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இப்போ தான் வந்து கொண்டிருக்கு. ஆனால் இப்போ மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. இந்த மழைக்கு நின்று தான் காணொலி எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். பாருங்க, ரோட்டெல்லாம் ஏறிக்கிட்டு பாருங்க. ரோட்டெல்லாம் பள்ளம் திட்டியாக வந்துட்டுது, ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கு, தண்ணியெல்லாம் நிற்கிது பாருங்க. இதால் போகிற நீங்கள் கவனமாக போங்க. அதுக்காக தான் இந்த காணொலி போட்டு கொண்டிருக்கேன். ஏனென்றால் இல்லை எல்லாம் பள்ளம் திட்டியாக இருக்குது, பார்க்க தெரியுதானே. ஒரு வார வாகனங்கள் சரி எங்களை தடக்கப்பட்ட விழுந்துரும். வெள்ளம் வேற வேற பாருங்க. சைட் ஃபுல்லாக வெள்ளம் ஆயிட்டு பாருங்க, ஃபுல்லாக கடல் மாதிரி வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி இன்றைக்கு நாளைக்கு 2 நாள் பெய்ய பெய்யமாக இருந்தால் ஃபுல்லாக வந்துடும் எல்லா இடம் வெள்ளம். இதெல்லாம் பெரிய ஒரு கிடங்கு உண்டு பாருங்க. இந்த தெரியுது பாருங்க, அங்கே சன்னதி கோயில் பாருங்க. இந்த இப்போ மழை பெய்துட்டான் இருக்கு. உங்களுக்கு தெரியும் மாதிரியா அந்த சைட்டை பாருங்க. அப்படியா தூரத்தை சூம் பண்ணி காட்டுற பாருங்க, இவ்வளோ மழை பெய்தான் இருக்கு. அந்த ரோட் போட போகிறாங்க உடனே. இந்த சளியெல்லாம் பறிச்சிருக்காங்க. ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருக்கு பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு 2-3 நாளாக மழை பெய்து கொண்டிருக்கு மாசி மாதத்தில். இன்றைக்கு மாசி 28 இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்குன்னு பாருங்க. ரோட்டே அப்படியே ஃபுல்லாக ஒட்டஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா. ஒரு நாள் பெய்யமா இருந்தால் ரோட்டெல்லாம் மூடிடும் இந்த ரோட்டு. இந்த வேலை போகிற நீங்களும் கொஞ்சம் கவனமாக போகணும். என்னடா கிடங்கு ஒரு பள்ளங்களாக கிடக்கு ஓட்டி. இதால் போகிற நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி போட்டுக்கொண்டிருக்கேன்னு பாருங்க. இப்போ மழை பெய்ய பெய்ய எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ பாருங்க. பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று வருது பாருங்க. இந்த ரோட்டில் என்ன பாடுபட வேண்டும் பாருங்க. இதான் பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுறாங்க பாருங்க. சைட்டெல்லாம் பிடிச்சி ஓடுறாங்க பாருங்க. இந்த இந்த அங்காளிலாம் நல்ல மழை கொண்டு போய் இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுது தெரியல, அப்படி திரும்ப தெரியுது. அப்படி ஒரு மழை கொண்டு போய் இருக்குங்க. ஃபுல்லாக கடல் மாதிரி தான் வந்துட்டு பாருங்க. என்னமோ 2-3 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்கிறாங்க, நியூஸில் போய் கொண்டிருக்கு. மழைக்கு தான் இந்த ரோட்டை அடிச்சிருக்கு போல. வந்து போன மழைக்கு பெய்த இதுக்கு தான் இந்த ரோட்டெல்லாம் உடைச்சிட்டு பாருங்க. அப்படியே வானத்தையும் பாருங்க, எப்படி ரெண்டு பேர் கண்டு பார்த்தீங்களா? ஒரு ஆட்டோ ஒன்று வருது பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுன்னு பாருங்க. இருண்டு போயிருக்கு பாருங்க வானம் அப்படியே.